பாட்டி கதையின் மந்திரம். நீண்ட நாட்களாக ஒரு சிறிய கிராமத்தில் அன்பு என்றொரு பாட்டி வாழ்ந்து வந்தார். அவருக்கு வயது எண்பது. உடல் வலுவிழந்து இருந்தது. ஆனால் அவரது கண்களில் இருந்த ஒளியும் மனதில் இருந்த அறிவுரைகளும் என்றும் இளமையாகவே இருந்தன. அவரது வீட்டு முற்றத்தில் ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அந்த ஆலமரத்தின் கீழ்தான் ஊரில் உள்ள சிறுவர்கள் அனைவரும் கூடுவார்கள். அன்பு பாட்டி அவர்களுக்கு நாட்டுப்புற கதைகள் சொல்வதில் வல்லவர். ராவணனின் மாயங்கள், கர்ணனின் தியாகம், மதுரை வீரன் கதை, ஜல்லிக்கட்டு வீரர்களின் வீரம் என எத்தனையோ கதைகளை அவர் சொல்லுவார். குழந்தைகள் மெய்மறந்து கேட்பார்கள். ஒரு நாள் ஊரிலிருந்து வெளியூர் பள்ளிக்கு மாற்றப்பட்ட அருண் என்ற சிறுவன் விடுமுறைக்கு வந்திருந்தான். அவன் நவீன தொழில்நுட்பத்தில் மிகவும் ஆர்வமுள்ளவன். அவனுக்கு கிராமத்தின் எளிய வாழ்க்கையின் எந்த ஒரு ஈடுபாடும் இல்லை. அவனது கவனம் முழுவதும் அவனது ஸ்மார்ட் போனில் இருந்தது. அவன் தன் பாட்டியின் கதைகளை வீணான பழங்கதைகள் என்று நினைத்தான். பாட்டி, இந்த கதைகள் எல்லாம் பொய். இப்பொழுது நமது கூகுளில் எல்லா விவரங்களையும் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் சொல்வதில் எந்த அர்த்தமும் இல்லை என்று சொல்லிவிட்டு தன் தலையணையில் இருந்த லேப்டாப்பை எடுத்தான் அருண். அன்பு பாட்டி சிறு புன்னகை புரிந்தாள். மனதில் வருத்தம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. மறுநாள் காலை பாட்டி அருணை அழைத்து, கண்ணே, எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா? என் பழைய புகைப்பட ஆல்பத்தில் சில படங்கள் உள்ளன. அவற்றை பிரித்து அட்டையில் ஒட்ட வேண்டும். என் கண்கள் சரியாக தெரியவில்லை என்றாள். அருண் மறுக்க முடியவில்லை. அவர்கள் இருவரும் புகைப்பட ஆல்பத்தை எடுத்து மரத்தடியில் அமர்ந்தனர். படம் ஒவ்வொன்றாக எடுக்கும் பொழுது பாட்டி அதை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். இந்தா பார், இந்த படம் நான் பள்ளி கட்டாயம் போக வேண்டும் என்று என் அம்மாவிடம் பிடிவாதம் செய்த பொழுது எடுத்த புகைப்படம். அந்த காலத்தில் பெண்கள் படிப்பது எளிதல்ல. ஆனால் நான் போராடி படித்தேன். இந்த படம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டில் வந்த பெரிய வெள்ளம். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஊரை காப்பாற்றினோம். அந்த காலத்தில் மொபைல் போன் இல்லை. ஆனால் ஒருவருக்கொருவர் கொடுத்த உதவியும் ஒற்றுமையும் தான் எங்களை காப்பாற்றியது. இவர்தான் என் தாத்தா. இவர் சுதந்திர போராட்ட வீரர். இவர் பற்றி கூகுளில் எழுதியிருக்கும். ஆனால் இவர் சிறையில் இருந்தபொழுது எங்களுக்கு எழுதிய கடிதங்களில் இருந்த தேசபக்தியையும் தியாக உணர்வையும் அந்த கூகுள் பக்கத்தில் நீ படிக்க முடியாது. ஒவ்வொரு புகைப்படமும் ஒவ்வொரு வரலாறாக மாறியது. ஒவ்வொரு புகைப்படமும் ஒவ்வொரு பாடமாக இருந்தது. அருணின் லேப்டாப் மீது இருந்த ஆர்வம் மெதுமெதுவாக குறைய அவன் பாட்டியின் வார்த்தைகளில் ஈடுபடத் தொடங்கினான். அவர் சொன்ன ஒவ்வொரு சம்பவத்திலும் ஒவ்வொரு உணர்விலும் தொழில்நுட்பத்தால் எட்ட முடியாத ஒரு ஆழம் இருப்பதை உணர்ந்தான். கடைசியாக அருண் தன் பாட்டியின் கைகளை பிடித்து கொண்டான். மன்னிக்கவும் பாட்டி, நான் தவறாக நினைத்தேன். கூகுள் எல்லாம் விவரங்களையும் தரும். ஆனால் அனுபவத்தின் வெப்பத்தையும் நம் குடும்பத்தின் இனிமையான நினைவுகளையும் அது எப்படி தர முடியும்? நீங்கள் சொன்ன கதைகள் என் வேர்களுக்கு தண்ணீர் போல என்றான்.
அன்று முதல் அருண் தன் பாட்டியின் கதைகளை பதிவு செய்ய ஒரு ப்ராஜெக்டை துவங்கினான். ஆனால் அவன் பயன்படுத்தியது தொழில்நுட்பமே. ஆனால் அதன் நோக்கம் அவர் சொன்ன அந்த பழங்கதை என்றென்றும் வாழ வைப்பதற்காக. அன்பு பாட்டி மீண்டும் புன்னகைத்தார். மரம், குழந்தைகளின் சிரிப்பு மற்றும் தலைமுறைகளை இணைக்கும் கதைகள். சில மாரிகள் மாறலாம், ஆனால் சில உண்மைகள் என்றும் மாறாது என்பதை இந்த பழைய பாட்டிக்கும் அந்த இளம் பையனுக்கும் இணைந்த அந்த புகைப்பட ஆல்பம் முழுவதும் சொல்லியது. இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்ப என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.